அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக வெள்ளிக்கிழமையில சுக்கிரன் ஓரை வரும். இந்த ஓரையை மிஸ் பண்ணாதீங்க அன்பு உறவுகளே. ஏன்னா சுக்கிரன் தான் நல்ல சந்தோஷம், தூக்கம், கணவன் மனைவி சந்தோஷம், வாழ்க்கையில துட்டு பணம், கார் வசதியோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் அருள் வேணும். சுக்கிரனை பலப்படுத்தினாலே போதுமே, எல்லா யோகமும் தானா வருமே. ஓரை, இந்த ஓரை வழிபாடு இருக்கு இல்லையா, மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. பண கஷ்டம், கடன் பிரச்சனை, அடிக்கு மேல அடி, தொழில் முன்னேற்றமே இல்லை, எதுவா இருந்தாலும் சரிங்க, தொடர்ந்து நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரையில இரவு எட்டு டு ஒன்பது உங்களுடைய வீட்டுல விளக்கேத்தி வச்சு பால் பாயாசம் இல்ல பாலால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நைவேதானம் ரெடி பண்ணிக்கிறங்க. நெல்லி முடிஞ்சா முழு நெல்லி, பெரிய நெல்லி கிடைக்கும், ஒரு ரெண்டு இல்ல ஆறு நெல்லி வாங்கிக்கிறங்க. லட்சுமி திருவுருவ படம் இருந்தா அது மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு வாசனையான மலர் சாத்தி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓம் தனலட்சுமியே நமோ நமஹா பண பிரச்சனைக்கு, இல்ல அஷ்டலட்சுமியேன்னு சொல்லிக்கலாம். தனலட்சுமி நமஹா, தானியலட்சுமி நமஹா, வீரலட்சுமி நமஹா, வித்யாலட்சுமி நமஹா, கஜலட்சுமி நமஹா, தைரியலட்சுமி நமஹா, ஆதிலட்சுமி நமஹா, சந்தானலட்சுமி நமஹா, இல்ல அஷ்டலட்சுமி நமஹா அப்படின்னு கூட நீங்க சொல்லி வசி வசி வசின்னு ஒன்பது முறை சொல்லுங்க. இப்படி நீங்க தொடர்ந்து இதை சொல்லும்போது சுக்கிரனுடைய அதிதேவதை லட்சுமி, சுக்கிர ஓரையில சுபபோக வாழ்க்கை தரக்கூடிய சுக்கிர பகவான் அவருடைய அருள் கிடைக்கக்கூடிய இந்த நேரம் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா மாற்றம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துல பண புழக்கம் அதிகமா நீங்க புழங்குறத பார்க்க முடியும். உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, நல்லது நடக்கும்.